10ஆம் கிளாஸ்ல இருக்க ஒரு பொண்ணும் எல்லா வேலைகளையுமே அவங்க அம்மாவை பாத்துக்க சொல்லிட்டு இவ வந்து படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு சீரியலை வந்து பாத்துட்டு இருக்கா. அப்ப அம்மாவுமே வந்து பொண்ணு படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எல்லா வேலைகளையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு கூட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா. அவ வந்து ரொம்ப நல்லா படிச்சுட்டே இருப்பா. இப்படியே ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட மொற மாமனு வந்துடுறான். அவன் டெய்லி வந்து அந்த பொண்ணை எப்படியாவது படிக்க விடாம பாதிலே வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே சுத்திட்டே இருப்பான். ஆனா இந்த பொண்ணுக்கு அது சுத்தமா பிடிக்காது. அப்படியே ஒரு மாதிரி வந்து அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு கிளாஸுக்குள்ள வந்ததுமே நேத்துக்கு ஹோம்ஒர்க் கொடுத்த டீச்சர் வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த டீச்சரை பார்த்துட்டு இந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்படியே என்ன பண்றா அப்படின்னா அப்படியே மயங்கி கீழே விழுகிற மாதிரி அப்படியே விழுந்துடுறா. உடனே டீச்சரும் பார்த்துட்டு என்னாச்சுமா அப்படின்னு கேட்கும்போது சாப்பிடல மிஸ் அப்படின்னு சொல்றா. ஓ அப்படியா, அப்படின்னா நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறாங்க. இப்படியே அவளுமே வந்து ஹோம்ஒர்க்ல இருந்து ஒரு மாதிரி தப்பிச்சிடுறா. இப்படி இந்த பொண்ணுமே ஹோம்ஒர்க் எதுவுமே பண்ணாம அவங்க அம்மா கிட்டே வந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திக்கிட்டு டெய்லி வந்து எல்லா எக்ஸாம்லயும் வந்து ஃபெயில் ஆகிட்டே இருக்கா. அப்போ ஒரு தடவை இந்த மொர மாமனு இந்த பொண்ணை பார்த்து சொல்லிட்டு இருக்கான், நீ எப்படியுமே வந்து வரப்போற 10th எக்ஸாம்ல வந்து ஃபெயில் ஆயிடுவ, உன்னை ஃபெயில் ஆன உடனே வந்து அவங்க அம்மா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இனிமே என் கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா இந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. வீட்டுக்கு போய் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட மொர மாமனும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். அப்ப இந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, நீ வந்து டெய்லி படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, ஆனா ஃபெயில் ஆயிட்டே தான் இருக்க, அதனால இந்த தடவை நீ எக்ஸாம்ல ஃபெயில் ஆன அப்படின்னா கண்டிப்பா உன்னோட மொர மாமனுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொர மாமன் கிட்டே வந்து சத்தியமும் பண்ணிடுறாங்க. அப்ப இந்த பொண்ணு வந்து இதுல ரொம்ப கவலையாகி அவ ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. அப்ப அந்த இடத்துக்கு அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கா, இதோ பாரு எனக்கும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு, ஆனா நான் விடாம படிச்சதுனால தான் என்னால இந்த எல்லா பிரச்சனைகளை வந்து தாண்டி போக முடிஞ்சுச்சு, நீ கவலைப்படாத, உன்னை நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பெருசா படிக்காம அவ படிச்ச எல்லா விஷயங்களுமே இந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கிறா. இந்த பொண்ணுமே வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கா. இடையில இந்த மொர மாமனும் அந்த பொண்ணோட புக்கை திருடிட்டு போறது, அந்த பொண்ணை தினமுமே வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருக்கா. ஆனா அந்த பொண்ணு இதெல்லாம் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டே இருக்கா. கரெக்டா எக்ஸாம் டைமும் வந்துருது. ஒரு மாதிரி ரெண்டு பேரும் எக்ஸாமுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மொர மாமா வந்து, நீங்க இந்த இடத்தை விட்டு தாண்டி போனா தானே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுவீங்க, உன்னை இன்னைக்கு எக்ஸாமுக்கு அனுப்ப போறது கிடையாது, நீ எப்படி என்ன கல்யாணம் பண்ணி தான் ஆக போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதை கேட்டு இந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே பயந்துட்டு ஒரு மாதிரி எப்படியோ அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஒரு மாதிரி எக்ஸாமே எழுதிட்டு இருக்காங்க. எக்ஸாம் எழுதிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும்போது அந்த மொர மாமனு ரொம்ப சந்தோஷமா இருக்கான், எப்படி இவன் ஃபெயில் ஆயிருவா, இவளை கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு. இப்படி அந்த பொண்ணுமே நான் எல்லாம் பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா ரிசல்ட்டுக்கு. கரெக்டா கொஞ்ச நாட்கள் போய் ரிசல்ட்டும் வருது. பார்த்தா அந்த பொண்ணு ஒரு மாதிரி எப்படியோ வந்து படிச்ச படிப்புக்காக பாஸ் ஆயிட்டா. இப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி எண்டிங்கா இந்த ஒரு ஷார்ட் பிலிமை முடிக்கிறாங்க.